மக்களே, நம்மளுடைய சேனல்ல தொடர்ச்சியாக இல்லீகல் இமிகிரன்ட்ஸ், இந்தியாவுக்குள்ள சட்டவிரோதமாக குடிபெயரக்கூடியவர்களால ஏற்படக்கூடிய தீமைகள் என்னெல்லாம் பாதிப்பு ஏற்படுது இந்தியாவுக்கு என்பதை பார்த்துக்கிட்டே வரோம். நம்மள மாதிரியே பாத்தீங்கன்னா ஹிமந்தா பிஸ்வா சர்மா அவர்கள், இப்போ நம்ம பேசுறது பெரிய விஷயம் இல்லை, ஆனா அதிகாரத்துல ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடிய ஒருவர், அவரு அசாம் சீஃப் மினிஸ்டர், இங்க பங்களாதேஷ் இல்லீகல்ஸ்க்கு எதிராக நிறைய நடவடிக்கை எடுக்கணும் என்று அவர் முடிவெடுத்திருக்காரு. உடனே எப்பெல்லாம் பங்களாதேஷ்க்கு ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சில அரசியல்வாதிகள், குறிப்பாக மம்தா பானர்ஜி அவர்களுக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்துடும். அதனால Twitter ல பாத்தீங்கன்னா ஹிமந்தா வர்சஸ் மம்தா அப்படிங்கிற ஒரு ஃபைட் போயிட்டு இருக்கு. ஹிமந்தா பிஸ்வா சர்மா என்ன சொல்றாரு, இங்கு பங்களாதேஷ்ல இருந்து வரக்கூடிய, அதுவும் இல்லீகலா வரக்கூடிய பெங்காலி பேசக்கூடிய முஸ்லிம்கள் என்ற ஒரு வார்த்தையை குறிப்பிடுறாரு. உடனடியாக பெங்காலிஸே அவர் அவமானப்படுத்திட்டாரு, இதுதானே இவங்களுடைய அரசியல். மம்தா பானர்ஜி அவர்கள் இதுக்கு முன்னாடியே பங்களாதேஷ்ல இருந்து வரக்கூடியவர்களை நாங்க welcome பண்றோம் என்று பேசியிருந்தாங்க. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்காரங்க நிறைய பேர் ஓப்பனாகவே பங்களாதேஷிஸை ஆதரிச்சு பேசியிருக்காங்க. இவங்களுக்கு ஒன்றும் புதிதல்ல. மம்தா பானர்ஜி என்ன ட்வீட் போட்டிருக்காங்கன்னா, the second most spoken language in the country Bangla is also the second most spoken language of Assam. To threaten citizens who want to coexist peacefully, respecting all languages and religions, with persecution for upholding their own mother tongue is discriminatory and unconstitutional. The divisive agenda of B J P in Assam has crossed all limits and people of Assam will fight back. I stand with every fearless citizen who is fighting with dignity of their language and identity and their democratic rights இந்த ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. அதாவது இங்க பிரச்சனை என்பது வெஸ்ட் பெங்கால்ல இருக்கக்கூடிய இல்ல அஸ்ஸாம்ல இருக்கக்கூடிய பெங்காலி பேசக்கூடியவர்கள் கிடையாது. யாரால பிரச்சனை? பங்களாதேஷ்ல இருந்து வரக்கூடிய பெங்காலி ஸ்பீக்கிங் முஸ்லிம்ஸ் என்று இவர் குறிப்பிடுறாரு ஹிமந்தா பிஸ்வா சர்மா அவர்கள். அதுவும் என்ன பிரச்சனை? இல்லீகல் என்க்ரோச்மெண்ட், நில அபகரிப்பு செய்யறாங்க, அரசாங்கத்திற்கு சொந்தமான பல இடங்கள்ல பங்களாதேஷிஸ் அந்த ஒரு இடத்தை ஆக்கிரமிக்கிறாங்க என்று குற்றச்சாட்டுனதுக்கு இவங்க எப்படி ட்விஸ்ட் பண்றாங்க? Religious identity, cultural identity, linguistic identity, அதாவது தங்களுடைய மொழியை பாதுகாக்கக்கூடிய மா வீரர்கள், நீங்க தொடர்ச்சியாக உங்களுடைய மொழிக்காக போராடி கொண்டே இருங்க என்று மம்தா பானர்ஜி தூண்டி விடுறாங்க. இங்க பிரச்சனை என்ன? இல்லீகலா பங்களாதேஷிஸ் லேண்ட் கிராபிங் பண்றாங்களா இல்லையா, நிலத்தை அபகரிக்கிறாங்களா இல்லையா, அவங்கள சட்டவிரோதமாக ஏதாவது ஒரு நிலத்தை அபகரித்தால் அவர்களை எந்த நாட்டுக்காரங்களாக வேணா இருக்கட்டும் அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்த வேண்டியது அரசாங்கத்துடைய வேலையா இல்லையா? அதை தான் ஹிமந்தா பிஸ்வா சர்மா செய்யறாரு. ஆனா உடனடியாக மம்தா பானர்ஜி அவர்கள் தங்களுடைய வாக்கு வங்கி அரசியலுக்காக, என்ன வாக்கு வங்கி? பங்களாதேஷிஸ் தானே இவங்களுடைய வாக்கு வங்கி. அப்ப பங்களாதேஷ்க்கு ஒரு பிரச்சனைனா இவங்க குரல் கொடுக்க வேண்டிய இவங்களுடைய கடமை இல்லையா? உடனடியாக குரல் கொடுக்குறாங்க. அதற்கு ஹிமந்தா பிஸ்வா சர்மா அவர்கள் அதை கோட் ட்வீட் பண்ணி, மம்தா பானர்ஜி அவர்களுடைய ட்வீட்டை கோட் ட்வீட் பண்ணி அவர் ஒரு ட்வீட் ஒன்று போடுறாரு. Didi, let me remind you, in Assam we are not fighting our own people. We are fearlessly resisting the ongoing unchecked Muslim infiltration across the border, which has already caused an alarming demographic shift. In several districts, Hindus are now on the verge of becoming a minority in their own land.
This is not a political narrative, it is a reality. Even the Supreme Court of India has termed such infiltration as external aggression, and yet we rise to defend our land, culture and identity. You choose to politicize it. We do not divide people by language or religion. Assamese, Bangla, Bodo, Hindi, all languages and communities have coexisted here. But no civilization can survive if it refuses to protect its borders and its cultural foundation. இதுக்கப்புறமா ட்வீட்டோட செகண்ட் பார்ட் இருக்கு. ஹிமந்தா பிஸ்வா சர்மா அவர்களுடைய ட்வீட்டோட செகண்ட் பார்ட்டை பார்ப்பதுக்கு முன்னாடி அவர் என்ன சொல்றாரு? தீதி, நான் உங்களுக்கு ஒன்றை நினைவுபடுத்த ஆசைப்படுகிறேன். என்னன்னா, அஸ்ஸாம்ல நாங்க ஃபைட் பண்றது, நாங்க போராடுவது எங்களுடைய உள்ளூர் மக்களுக்கு எதிராக கிடையாது. அஸ்ஸாமுடைய மக்கள் பெங்காலி மக்களுக்கு எதிராக போராடுகிறார்கள் என்ற ஒரு தவறான சித்தரிப்பை செய்யாதீர்கள். உண்மை என்னவென்றால், பார்டரை கிராஸ் பண்ணி வரக்கூடிய, பார்டரை அதுவும் இல்லீகலா கிராஸ் பண்ணி வரக்கூடிய பெங்காலி முஸ்லிம்ஸ், அதுவும் பங்களாதேஷி முஸ்லிம்ஸ், அவங்களால தான் எங்களுக்கு ப்ராப்ளமே தவிர இந்திய மக்களால எங்களுக்கு ப்ராப்ளமே கிடையாது. நாங்க இங்க சகோதரத்துவத்தோட பாசமா வாழ்ந்துகிட்டு தான் இருக்கோம். நீங்க இதுல குளிர்காய வேண்டாம். இது எங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் ப்ராப்ளம் கிடையாது, எங்களுக்கான சர்வைவல் ப்ராப்ளம். நாங்க இங்க இருக்கணுமா இருக்கக்கூடாதா என்பதற்கான ஒரு ப்ராப்ளம். இந்துக்கள் தங்களுடைய சொந்த நிலத்திலேயே பல மாவட்டங்கள்ல மைனாரிட்டி ஆக போறாங்க. இது பங்களாதேஷ்ல இருந்து ஊடுருவக்கூடியவர்களால் நடந்துகிட்டே இருக்கு. இத சுப்ரீம் கோர்ட்டு எக்ஸ்டர்னல் அக்ரஷன், அதாவது வெளிநாட்டிலிருந்து ஏற்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் என்பதை குறிப்பிட்டிருக்காங்க. While we are acting decisively to preserve Assam's identity, you, Didi, have compromised Bengal's future, encouraging illegal encroachment by a particular community, appeasing one religious community for vote banks, and remaining silent as border infiltration eats away at national integrity, all just to stay in power. Assam will continue to fight, preserve its heritage, its dignity, and its people with courage and constitutional clarity. உங்களுடைய வாக்கு வங்கி அரசியலுக்காக நீங்கள் ஆட்சியில அமர வேண்டும் என்பதற்காக வெக்கமே இல்லாம பங்களாதேஷை சப்போர்ட் பண்றீங்களே, இங்க சட்டவிரோதமாக ஊடுருவக்கூடியவர்களால இந்தியாவுடைய இறையாண்மைக்கு மிகப்பெரிய ஆபத்து என்பதை உணராம அதுக்கு எதிராக எப்பயாவது ஒரு தடவையாவது பேசியிருப்பீங்களா? ஆனா சம்பந்தமே இல்லாம ஏன் கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்களே என்று அசாமுடைய முதல்வர் ஹிமந்தா பிஸ்வா சர்மா அவர்கள் ரொம்ப காட்டமான ஒரு விமர்சனத்தை வச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாம நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் போராடி கொண்டேதான் இருப்போம் என்பதை உறுதியாக சொல்லியிருக்காரு. மக்களாகிய நமக்கு இதுல ஒரு கிளாரிட்டி இருக்கு. அவர் யாரா சொல்றாரு? ஹிமந்தா பிஸ்வா சர்மா அவர்கள். அதுவும் அந்த இடத்துல பாத்தீங்கன்னா மியாஸ் என்று குறிப்பிடுவார்கள். அஸ்ஸாம்ல மியா என்றால் பங்களாதேஷிஸ் என்று பொருள். அங்க மியாஸ்க்கு எதிரான ஒரு மனப்பான்மை, பங்களாதேஷிஸ்க்கு எதிராக அஸ்ஸாம் மக்கள் இப்ப கொஞ்சம் கொஞ்சமாக போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. காரணம் என்னவென்றால், அங்கேருந்து வந்து பங்களாதேஷ்ல இருந்து வந்து போலி சான்றிதழ்கள்லாம் எடுத்து ஃபேக் சர்டிபிகேட்ஸ் மூலமாக வேலை வாய்ப்புகள்ல இருந்து வீடுகள் வரைக்கும் இவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் அஸ்ஸாம் மக்களுடைய உரிமைகள். அஸ்ஸாம் மக்களுடைய உரிமைகளை பங்களாதேஷிஸ் வந்து பறிச்சுக்கிட்டு இருக்காங்க என்பதை அந்த மக்கள் உணர்ந்து அதனாலதான் ஹிமந்தா பிஸ்வா சர்மா அவர்களுக்கு வாக்களிக்கிறாங்க அவங்க. இப்ப மீண்டும் அடுத்த ஆண்டு தேர்தல் நடக்கவிருக்கு. மீண்டும் நீங்க வேணா பாருங்க, மூன்றாவது முறையாக தொடர்ச்சியாக அஸ்ஸாம்ல பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்க தான் போகிறது. This is a testimony that Assam people Himanta Biswa Sarma அவர்களை, பாஜகவை, நரேந்திர modi அவர்களை மலை போல் நம்பியிருக்காங்க, அவங்க நம்புறாங்க என்பதற்கு. அப்படியே இந்த ட்வீட் இருக்கு இல்லையா, ஹிமந்தா பிஸ்வா சர்மா அவர்களுடைய ட்வீட், அதற்கு ரியாக்ட் பண்ணி தான் ஆகணும். இந்த லெப்டிஸ்ட் லாபி ஹிஸ்டாரியன் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய சஞ்சய் ஹெக்டே அவர்கள் அதை அப்படியே ஒரு கோட் ட்வீட் பண்ணி, not every Bengali speaking Muslim in Assam is a Bangladeshi. The history and geography of the Assam and undivided Bengal is far too complex for such lazy thinking. ரொம்ப அறிவாளி மாதிரி ஒரு ட்வீட், ஹிஸ்டாரியன் என்ற பேர்ல ஒரு ட்வீட். அஸ்ஸாம்ல இருக்கக்கூடிய அனைவரும், எல்லா பெங்காலி ஸ்பீக்கிங் முஸ்லிம்ஸும் பங்களாதேஷிஸ் கிடையாது, இவ்வளவு புதுசா கண்டுபிடிச்சிருக்காங்க இல்லையா, இதை ஒரு ட்வீட்டா போட்டிருக்காரு. அதற்கும் ஹிமந்தா பிஸ்வா சர்மா அவர்கள் ரிப்ளை பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, agree legally all of them may not be foreigners, but we the people of Assam, especially Hindus, are becoming a hopeless minority in our own land. All this has happened over a span of just sixty years. We have lost our culture, our land, our temples. The law gives us no remedy. That's why we are desperate, not for revenge, but for survival. Yes, we may be fighting a losing battle, but we will go down fighting with dignity, with the law and the soul for our Assam. Do not stop us. Do not stop us from fighting for what is ours. For us, this is our last battle of survival என்று குறிப்பிட்டிருக்காரு. ஹிந்துக்கள் இந்த நாட்டிலேயே, சொந்த நாட்டிலேயே அகதிகளாக உலாவக்கூடிய நாள் வெகு தொலைவில் கிடையாது. இது எங்களுக்கு டாமினன்ஸ், அதாவது நம்மளுடைய டாமினன்ஸை எக்ஸர்ட் பண்றதுக்கான ஒரு பேட்டில் கிடையாது. இது எங்களுக்கு battle of survival, our last battle for survival. ஹிந்துக்கள் இந்த நாட்டில் இருக்கணுமா இருக்கக்கூடாதா என்பதை முடிவு செய்யக்கூடிய ஒரு பேட்டில். இதுல எங்களை தடுக்காதீங்க. இந்த லா எங்களுக்கு உதவி செய்யாது, இந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்கள் எங்களுக்கு உதவி செய்யாது. We have to fight. இது சொந்த நாட்டுல எந்த ஒரு மதத்துக்கும் எதிரானது கிடையாது. கடந்த அறுபது ஆண்டுகள்ல மட்டுமே இல்லீகல் என்க்ரோச்மெண்ட்ஸ்னாலையும் இல்லீகல் இமிகிரேஷன்னாலையுமே இங்க இந்த அஸ்ஸாம் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு. டெமோகிராபிக் கம்ப்ளீட்டா மாறி இருக்கு. பல இடங்கள்ல இந்துக்கள் மைனாரிட்டி ஆகியிருக்காங்க. இது எங்களுக்கு வாழ்வா சாவா பிரச்சனை என்பதை ரொம்ப போல்டாக, இது வரைக்கும் இவ்வளோ போல்டாக எந்த ஒரு லீடருமே சிட்டிங் சீஃப் மினிஸ்டர் பேசியதே கிடையாது. ஹிமந்தா பிஸ்வா சர்மா அவர்கள் ரொம்ப போல்டாக பேசியிருக்காரு. மக்களாகிய நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இந்த இல்லீகல் என்க்ரோச்மெண்ட்ஸ்னால, இல்லீகல் இமிகிரேஷனால, சட்டவிரோதமாக ஊடுருவக்கூடியவர்களால வெறும் அஸ்ஸாமுக்கு மட்டும் தான் பிரச்சனை, வெஸ்ட் பெங்காலுக்கு மட்டும் தான் பிரச்சனை என்றால் நம்மளை விட மிகப்பெரிய முட்டாள்கள் இங்க இருக்க முடியாது. இந்த இல்லீகல் இமிகிரேஷனால இந்தியாவிற்கு எப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய பாதிப்பு என்பதை ரொம்ப டீட்டெயிலாக ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் உங்க டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். கண்டிப்பா மறக்காம அந்த வீடியோ பாருங்க. அப்போதான் நேஷனல் செக்யூரிட்டி த்ரெட் எவ்வளோ பெரிய த்ரெட் இருக்கு என்பதை நம்ம உணர முடியும். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு அதுலேயும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் தெரிவிங்க. இந்த வீடியோக்கும் உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா நாங்கள் அதை வரவேற்கிறோம். கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். வணக்கம், வந்தே மாதரம்.
குரு ராகு இல்லாம ஒருத்தர்னால இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ண முடியாது, கலப்பு திருமணம் பண்ண முடியாது. அப்ப குரு சண்டால யோகம்ங்கிறது இங்க நெகட்டிவ் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு.
பாசிட்டிவ்.
அப்ப என்னன்னா ஒரு கிரகங்கள் சேருவதை சேர்க்கையாக பலன்களாக புரிஞ்சு கொண்டு சொல்ல வேண்டும்.
ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பல்லி கத்துறது, போட்டோ கீழே விழுந்து உடையிறது.
இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு ஆக்டிவிட்டி நடக்கிறது. ஒரு காரியம் பேசி லைட் ஆஃப் பண்ணுறது, லைட் ஆஃப் ஆகுறது, இதெல்லாம் இந்த இயற்கை நம்மளோட பேசிகிட்டு இருக்கு.
இந்த வடமேற்கு மூலையில படிக்கட்டுக்கு அடியில டாய்லெட் போட்டிருந்தாலோ, வடமேற்கு மூலையில படிக்கட்டு கட்டி அதை மூடிய அமைப்பா வச்சிருந்தாலோ, வடமேற்கு வடக்கு தெருக்குத்துல வீடு அமைஞ்சிட்டாலோ அவங்களுக்கு இது மாதிரி த்ரெட்டிங் வரும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.